இன்று நாம் நாசாவின் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி நிகழ்த்திய ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பை பற்றி பார்க்க போகிறோம். முதன்முறையாக விஞ்ஞானிகள் ஒரு தொலைதூர நட்சத்திர மண்டலத்தில் சூரியனை சுற்றி நீர் போன்ற துகள்கள் உறைபனியாக இருப்பதாக கண்டுபிடித்துள்ளார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். சூரியன், அதை சுற்றி 9 கோள்கள் என்று நாம் படித்திருப்போம். இப்போது புளூட்டோவை கோள் என்கிற அந்தஸ்திலிருந்து நீக்கிவிட்டார்கள். எனவே இப்போது வெறும் 8 கோள்கள் தான் உள்ளன. இதில் பூமியில் திரவ வடிவில் நீர் உள்ளது. திரவ நிலையில் நீர் இருப்பதால் தான் இங்கு உயிர்கள் வாழ்கின்றன. சூரிய குடும்பத்தில் உள்ள வேறு எந்த கோளிலும் நீர் திரவ வடிவில் கிடையாது. இந்த நிலையில்தான் மற்றொரு சூரிய குடும்பத்தில் நீர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி என்பது இதுவரை உருவாக்கப்பட்டதில் மிகவும் சக்தி வாய்ந்த விண்வெளி தொலைநோக்கியாகும். இது பிரபஞ்சத்தை பற்றி நாம் அறிந்திருக்கும் பல விஷயங்களை மாற்றி அமைத்துள்ளது. இதன் மேம்பட்ட அகச்சிவப்பு கருவிகள் இதுவரை பார்க்க முடியாத தூரத்தில் உள்ள நட்சத்திரங்கள் மற்றும் பால்வீதிகளின் தெளிவான படங்களை எடுத்துள்ளது. மேலும் இந்த ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி பிரபஞ்சத்தின் ஆரம்ப காலத்தை பற்றியும் நட்சத்திரங்கள் மற்றும் கோள்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பதை பற்றியும் ஆய்வு செய்ய உருவாக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் விஞ்ஞானிகள் HD 181327 என்ற ஒரு இளம் நட்சத்திரத்தை ஆய்வு செய்தபோது இந்த அற்புதமான கண்டுபிடிப்பை நிகழ்த்தியுள்ளார்கள். இந்த நட்சத்திரம் சூரியனை போன்றது. மேலும் இது பூமியிலிருந்து சுமார் 155 ஒளி ஆண்டுகள் தொலைவில் அமைந்துள்ளது. 2.3 கோடி வயது கொண்ட ஒரு சூரியன் உள்ளது. இந்த சூரியனை சுற்றிதான் நீர் உறைபனியாக இருப்பது தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நட்சத்திரத்தை சுற்றி ஒரு பெரிய தூசி வளையம் உள்ளது. இது நமது சூரிய குடும்பத்தில் உள்ள குய்பர் பல்ஜ் பகுதியை போன்றது. இது குறித்து ஆய்வாளர்கள் கூறுகையில், இது ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு என்றும் வெளி சூரிய கிரகத்தில் நீர் இருக்கும் என்பதை நாம் ஒரு கருத்தாக முன்வைத்திருந்தோம். இதுநாள் வரை நிரூபிக்கப்படாமல் இருந்தது தற்போது நிரூபிக்கப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார்கள். மேலும் உறைபனி நீருடன் சேர்த்து படிக நீரையும் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி கண்டுபிடித்துள்ளது. ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி HD 181327 என்ற நட்சத்திரத்தை சுற்றியுள்ள தூசி வளையத்தில் உறைந்த நீரை கண்டுபிடித்துள்ளது. இது சாதாரண பனிக்கட்டி அல்ல, கிறிஸ்டலின் வடிவத்தில் உள்ளது. இது நமது சூரிய குடும்பத்தில் சனி கிரகத்தின் வளையங்களிலும் குய்பர் பல்ஜில் உள்ள பொருட்களிலும் காணப்படுகிறது. இந்த வகை உறைந்த நீர் குறிப்பிட்ட வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தால் உருவாகிறது. தற்போது விஞ்ஞானிகள் இந்த கண்டுபிடிப்பினால் மிகவும் உற்சாகமடைந்துள்ளார்கள். ஏனென்றால் இது கோள்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பதை பற்றி நமக்கு புதிய தகவல்களை வழங்குமாம். இந்த தூசி வளையத்தில் உள்ள நீர் பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நமது பூமி எப்படி உருவானதோ அதே போல புதிய கோள்களை உருவாக்கும் என்று கூறியுள்ளார்கள். மேலும் விஞ்ஞானிகள் இந்த தூசி வளையத்தில் நீரானது சமமாக பரவவில்லை என்று கண்டுபிடித்துள்ளார்கள். நட்சத்திரத்திலிருந்து தூரமாக குளிர்ச்சியான பகுதிகளில் அதிக நீர் உள்ளது, வெப்பமான பகுதிகளில் குறைந்த நீர் உள்ளது. மேலும் இந்த கண்டுபிடிப்பு ஒரு ஆரம்பம் மட்டுமே. விஞ்ஞானிகள் இப்போது ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கியை பயன்படுத்தி மற்ற நட்சத்திர மண்டலங்களிலும் உறைந்த நீரை தேட திட்டமிட்டுள்ளார்கள்.
இது பிரபஞ்சத்தில் நீர் எவ்வளவு பொதுவானது என்பதையும் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற கோள்கள் உருவாகும் சாத்தியக்கூறுகள் பற்றியும் நமக்கு அதிக தகவல்களை வழங்கும் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். மேலும் அங்கு நீர் எப்படி வந்திருக்கும் என்பது இப்போது இருக்கும் கேள்வியாகும். அந்த சூரியனை சுற்றி வரும் கோள்களிலிருந்து நீர் ஆவியாகி இங்கு வந்திருக்கலாம். அது எந்த கோள், அதில் உயிர்கள் உள்ளதா, இதெல்லாம் வரும் காலத்தில் கண்டுபிடிக்கப்படும் என்று விஞ்ஞானிகள் கூறியுள்ளார்கள். ஒருவேளை இந்த சூரியனை சுற்றி பூமி போன்ற கிரகம் இருந்தால் அதில் மனிதர்களை குடியமர்த்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.